ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஏதாவது ஒரு வெப்சைட்டுக்கு ஆட்டோ பே ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எனபிளாக இருந்துச்சுன்னா அதை எப்படி வந்து டிசபிள் பண்ணுறது. அதாவது எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஏதாவது ஒரு வெப்சைட், ஓடிடி பிளாட்ஃபார்ம், அது ஒரு அமேசான் ப்ரைமாக இருக்கலாம், நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா கூகுள் ப்ளேயாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ப்ளே ஸ்டேஷன், கேம் ப்ளே ஸ்டேஷனாக இருக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட டெபிட் கார்டு, அதாவது ஏடிஎம் கார்டு டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஆட்டோ பே ஆப்ஷனை எனபிள் பண்ணி விட்டுருப்பீங்க. ஸோ இந்த ஆட்டோ பே ஆப்ஷன்னா என்னென்னா, இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அந்த 1 இயருக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட்டை ஆட்டோமேட்டிக்லி அவங்களாலேயே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் முடிகிற வேலை ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து ஒரு மெசேஜ் வரும். இந்த மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்டோ பே இமேண்ட்ரேட்னு போட்டு அலாட்னு போட்டு எந்த வெப்சைட்லேருந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் எடுக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்துச்சுன்னா சம்டைம்ஸ் உங்களுக்கு இந்த ஆட்டோ பே ஆப்ஷன் தேவையில்லை, என்னோடய பேங்க் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, டோட்டலாக பார்த்தீங்கன்னா இனிமேல் ஆட்டோ பே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பேங்க் அக்கௌண்ட் அமௌண்ட் எடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போது உங்களுடைய ஆட்டோ பே ஆப்ஷன், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க ஆட்டோ பே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி டிசபிள் ஆயிரும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் அந்த மெசேஜை கீழே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மேனேஜ்னு போட்டு ஒரு லிங்கை கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு தான் சொல்கிறேன். ஸோ இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்னு போட்டு ஒரு லிங்கை கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை வந்து நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி உங்களோட ப்ரௌசருக்குள்ளே போய்க்கணும். ஸோ ப்ரௌசருக்குள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் வரும். ஸோ இதில் ஹெச்டிஎஃப்சி பேங்க்னு ஸ்டார்டிங் பேஜ் வரும். லாஸ்ட்டாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே ஒரு அக்கௌண்ட் சைன் அப் பண்ண வேண்டிய பேஜ் வந்து உங்களுக்கு காமிக்கும். ஸோ இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க நேம், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்க ஜிமெயில் அட்ரஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். ஸோ என்டர் பாஸ்வேர்டில் ஒரு பாஸ்வேர்டு கொடுங்க, அதே பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட்லையும் கொடுத்து சப்மிட் கொடுக்கணும். ஸோ சப்மிட் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் மெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி மெசேஜ் வரும். ஸோ அந்த ஓடிபி மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் மெயில் ஐடிக்கு வர ஓடிபி மெசேஜை பார்த்து இந்த ஓடிபி பேஜில் டைப் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கான ஒரு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிடும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா லாகின்ல போயிட்டு மறுபடியும் உங்களோட இமெயில் ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்டு இந்த ரெண்டையும் கொடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதையும் கிளிக் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி மெசேஜ் இருக்கும். ஸோ அந்த ஓடிபி மெசேஜை டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ஆயிரும். ஸோ லாகின் ஆனவுடனே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டெபிட் கார்டு டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதாவது எந்த டெபிட் கார்டு கொடுத்து நீங்கள் வந்து ஆட்டோ பே செட் பண்ணீங்களோ, ஸோ அந்த டெபிட் கார்டை, அதாவது ஏடிஎம் கார்டில் இருக்க அந்த ஃபஸ்ட்டு என்டர் நம்பர்னு கேட்பாங்க. ஸோ அந்த நம்பரை வந்து அதில் டைப் பண்ணிக்கணும். ஸோ டைப் பண்ணிவிட்டு கீழே செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை டிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். ஸோ இந்த பேஜில் உங்களுடைய கார்டு எந்தெந்த இமேண்ட்ரேட், அதாவது ஆட்டோ பே ஆப்ஷனில் எந்தெந்த வெப்சைட்டில் இருக்கோ ஸோ அது எல்லாமே காமிக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லிங்க் ஆயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லை, இதை வந்து ரிமூவ் பண்ண நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ அதில் ரெட் கலரில் ஒரு OPT out அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் எஸ்ஸுங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடும். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் கேன்சல் மேண்டேட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரீசன் கேட்பாங்க, நீங்கள் ஏதாவது ஒரு ரீசனை வந்து அதில் டைப் பண்ணிவிட்டு எஸ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி அது வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிரும். ஸோ இவ்வளோ தான் மேட்ரு, வேறு எதுவும் கிடையாது. ஸோ கேன்சல் ஆனதுக்கப்புறம் உங்களோட மொபைல் ஃபோன் நம்பருக்கு ஒரு OTP message வரும். ஸோ அந்த ரெஜிஸ்டர்டு மொபைல் ஃபோன் நம்பருக்கு வர OTP message submit கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி உங்களுடைய அந்த ஆட்டோபே இமேண்டேட் சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் அந்த அமௌண்ட் எடுக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வெப்சைட்டில் உங்களோட நீங்கள் 1 இயருக்கு முன்னாடியே உங்களோட டெபிட் கார்டு மூலமாக ஏதாவது லிங்க் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஸோ இந்த அலர்ட் மெசேஜ் மூலமாக இந்த லிங்குக்குள்ளே கிளிக் பண்ணி அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி அந்த சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிக்ளைன் பண்ணி இனிமேல் அமௌண்ட் எடுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை செக்யூர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கட் பண்ணுறோம். Okay friends, bye.